ஆதிகாலம் ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள காலத்துல இந்த பூமங்கல பட்டியல இருக்கக்கூடிய இந்த கருப்பை, இங்க உள்ள இந்த முனியாண்டி, ஒத்த காலு சப்பானி ஒரு காலம் நொண்டியா அந்த நொண்டி பையன் மதுரை பாண்டிமுனி அறுநூறு வருஷம் உடமறந்தான் படுக்க கள்ளிசரி காளிமுனி ஐயா கூப்பிட்ட குரலுக்கு இந்த சாமி எல்லாம் வீரம் குறையாம இங்க இருக்கா. அப்போ உங்களை போக சொன்னேன், நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், இங்க வரீங்க, சாமி கூப்பிடும் போல வராதீங்க, அதுக்கு தான் விரதம் இருந்துட்டே கிடக்கேன்.
அப்புறம் அப்புறம் போல போகலாம், அப்புறம் போல.
என்ன துண்டு ஓடுறியே இவ்வளோ நேரம் பேசாமல் உட்காந்துக்கிட்டு. சாமி இருக்கு, எந்தெந்த ஊரில் கூப்பிடும் போது தூக்கி எறியுதோ அந்த ஊரில் சாமி இருக்கும். அப்படி இல்லைன்னா மறுபடியும் இந்த சாமியை புத்துயிர் பெற்று நீங்கள் வீரத்தை உண்டு பண்ணணும். ஏன்னா பரம்பரை கோடாங்க, ஏழு எட்டு வருஷமாக அந்த பாடா போன அந்த சாமி என்னை சாப்பிட உள்ள எந்த ஊர்லேயும். அதனால தான் நீங்கள் நல்லா இருக்க முடியும் சாமி கூப்பிட வர்றேன். இந்த நேரத்தில் விளையாண்டதெல்லாம் போதும், எல்லாம் உங்கள் சாமியை நினச்சிக்கோங்க. இந்த சாமியை அழைச்சதுக்கப்புறம் இந்த இப்படி நிப்பாட்டு அப்படி நிப்பாட்டுனா அதனுடைய இதை நீங்கள் தான் ஏற்றுக்கிறணும். போய் சொல்ல மாட்டேன், இது உண்மை. பேசாமல் எல்லாரும் இருங்க. அப்படி சாமி ஒரு ஆள் ஆடிரு, அப்படி ஆடினேன்னா இன்னிலேருந்து உனக்கு விடிவு காலம் பிறக்குன்னு அர்த்தம். அடுத்த வருஷம் என்னையை கூப்பிட்டு மறுபடியும் நீங்களே சொல்லுவீங்க, எதை நீ நேர்ந்துக்கிறியோ அது நடக்கலைன்னா நீ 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 என்ன வேணால் கேட்கலாம். எக்கோ வைப்பா, உன்னையும் தான் சொல்கிறேன், எக்கோ வச்சு ஏற்று. நீ சாமியை ஆட முடியல, ஒரு ஊரில் மைக் செட்டுக்காரன் ஆடி இருக்க வயரை பூரா அத்து விட்டேன். அப்புறம் வெறும் ஊமை மைக்கில் பாடிக்கிட்டு இருக்காங்க. ஹலோ ஹலோ தம்பி, சிரிக்கக்கூடாது, சூத்தரிச்சு போகணும். சாமியை உன் மட்டும் கிள்ளிக்கிறியா? Hello hello. Sethupathi நாட்டு, சேதுபதி நாடு, அஞ்சு சடை பரசி வர உனக்கு அழகு சடையும் தோரணையிட என் சிவகங்கை சீமையாண்ட என் வெட்டுடையா காளியம்மா, நீதிக்கு கட்டுப்பட்ட அந்த ஜாமி சொன்ன சொல்லு மாறாது. என் வெட்டுடையா காளியம்மா நீ சொல்வாக்கு தப்பாது. கொஞ்ச நேரம் அந்த பூமங்கல பட்டில உள்ள இந்த சாமிகளை கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வழி பொட்டலில நீ மகுடி ஒட்டு விளையாட எந்திரி. ஆதி ஒரு காலம் இந்த பூமங்கல பட்டியில எங்க ஐயாக்க உள்ள கால பழைய கிழவங்க உள்ள இந்த ஊருல குடிக்க ஊரலில்லே உங்களுக்கு முப்பாட்டேன் காலத்தில குடிக்க கஞ்சி இல்லே, நிம்மதியா கையெடுத்து கும்பிட சாமி இல்லே.
டாய் வாடா கருப்பு, எங்கடா ஓடி வாடா
பிறப்ப நல்லா பிறங்கோடியக்கிறேன் பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்ட போறேன்.
வாடா
இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும்.
கருப்பு.
இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டேன் கட்டி காத்த சாமி மம்மாண்டு உயிரமுன்னு பன்னிரண்டு வருஷம் பூமங்கலப்பட்டியில பாராமலையில்லே இந்த நாடு பஞ்சம் போகுது.
ஓடி வாடா ஐயா.
அப்ப நம்ம கிளவி சொல்லி எழுதுச்சா, நான் எப்படி இந்த பஞ்சத்தில இந்த மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பஞ்சத்தில இந்த பிள்ளைகளை வளர்த்த ஆளாக்க போறேன், பஞ்சம் தாங்களே இந்த பூமங்கலப்பட்டி கம்மாகரையெல்லாம் கல்லும் புல்லும் மேய்துடா. அப்ப ஊருல கருப்பனரங்கி தலைய குலுக்கி ஆடையில
எந்திரா கருப்பா
இந்த பூமங்கலப்பட்டியில கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி காட்டுல போய் மயிலிக்கிற முடுங்கி மக்க வளர்க்கிறாடா.
தாவுடா.
அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோபக்கிற முடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. என் கருப்பனுக்கு இங்க வீரம் குறைஞ்சிருச்சா, இல்ல உன் கச்ச கணக்குதா, இல்ல உன் பெரம்ப பேக்கரையா மொச்சிருச்சா, என்ன நினைக்குது இந்த பூமங்கல வட்டி சாமி எல்லாம் இந்த குளங்காக்க வந்த சாமி என்ன நினைக்குது?
வாகருப்பு
ஆளுயர வீச்சருவாய் அட ஆளுயர வீச்சருவா அதையாதுடா கீநாட்டு என் கருப்பு வெள்ளி புடியருவா.
ஐயா, கருப்பு
உன் காலுக்கு சலங்கையிட்டு என் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு உன்னைய மலையாள நாட்டில உன்னைய வச்சு வளர்க்க முடியலடா. உன்னைய ஊட்டி வளர்த்த மலையாள நாடு உனக்கு இங்க இருக்க இடம் இல்லைன்னு உன்னைய பாக்கு மரம் பொளந்து ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு மலட்டாட்டு தண்ணியில வந்த என் சாமியே அந்த பதினெட்டு லாடர்களையும் என் ஜீமாம் படிக்கட்டாக்கி உனக்கு பதினெட்டாம் படியான்னு பேரு உண்டுடா.
பதினெட்டாம் படி கருப்பா.
இந்த நாட்டில நீ சொல்லுக்கு ஆளாயிட்டியா என் ரோஜாக்கார கருப்பா, என் கருப்பாரி கோயிந்தாட்டா. கொஞ்ச நேரம் நீ எந்திரி அடந்த முடி அழகா என் அழகு மேமாதுரே என் தாலிய நிறைச்சவே இந்த ஏரியாவுல நீ தரும முனின்னு பேரு வாங்கணும்.
ஓடி வாடா. ஐயா, வாடா.
பம்ப நிறைச்சவே என்ன போல பாளையம் கூப்பிட்டா என் பொல்லாத பாண்டி முனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டே. கள்ளிசரி நல்ல கம்மாயா என் உடமரத்து கரண காணாமுடா இந்நேரம் அங்க ஆந்தா அலறுதுடா, உடமுள்ளு சத்தம் கேக்குதுடா. என்ன என் நாடு ஊரா பேரு வாங்க வச்சே என் கலிஜரி காளி முனி ஐயா வந்துட்டான்டா இந்நேர.
ஆடி வாடா.
முன்னாடி ஊத்து தண்ணி இன்ன வத்தலடா. இந்த நாட்டில நீ பேரு வாங்கினது உண்மையானா கொஞ்ச நேரம் பூமங்கலப்பட்டி கிராமத்துல உள்ள இந்த மக்களை காக்க இங்க உள்ள இந்த கருப்பனை கூட்டிக்கிட்டு இந்த அன்னை வந்து நேரமாச்சு. என் தங்கச்சி தொட்டிச்சு ராக்காயி மாறியாத்தவங்க காணாமுடா. கொஞ்ச நேரம் ஏழு கன்னிமார்களும் இந்த மலையாள நாட்டில எங்க அண்ணன் இல்லாத இந்த சீமையில நாங்க இருக்க மாட்டேன்னு காவேரி நீரில வந்த அக்கா தங்கச்சி ஏழு பேரை தட்டி தூக்குறான்டா இந்நேரம்.
காளியம்மா
தங்க நல்ல புட்டிய ரூபா சாமி புடிய ரூபா சாஞ்சாடும் விச்ச ரூபா சாமி விச்ச ரூபா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் விச்சருவா கருப்பு விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா ஏண்டா இன்ன யோசிக்கிறே? இந்த நாட்டு மக்க உன் வீரத்தை அறியணும். கொஞ்ச நேரம் எந்திரிச்சு விளையாட எந்திர கருப்புடை.
வாதாய் ஓடிவாமா ஓடிவாமா நீ ஓடிவாமா ஆடிவாமா ஆடிவாமா நீ ஓடிவாமா.
அடந்த நல்ல முகத்தழகு உன் கோட்டு உருமாளுக்கு இன்னைக்கு கோரி பாளையம் அதிர்ந்துடா கருப்பு.
கருப்பு வாடா ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா ஆடி வாடா ஆடி வாடா நீயும் துள்ளி வாடா.
கச்ச நல்ல பறிஞ்சு கட்டி இவன் கருங்கச்சைய குஞ்சமிட்டா உன் மடிச்சத்தான் கேக்குதுடா கருப்பட்டா.
வாடா கருப்பு.
ஓயாத ஓம்பரம்பு ரெட்ட சாட்ட பறக்குதுடா. என் நார வரக்காத நாப்பத்தெட்டு மடையா எப்பவும் சொல்வாக்கு தப்பாதுடா கருப்பு. நீ எடுத்தறிஞ்ச ஈட்டிய நாட்டில இதுவரைக்கு வீண் போனதுல விளையாட விடுத்தாயே, விளையாட விடு.
சொல்வாக்கு தப்பாதுடா தப்பாதுடா ஏன் கருப்பு ஓடி வாடா
விளையாட விடு. அண்ணே வந்து நேரமாச்சு. என் ஒத்தக்காலு சப்பானி அவன் நொண்டி பயல காணாமுடா.
சப்பானியே
நொண்டி டேய். மதுரை நல்ல மாநகரா என் பொல்லாத பாண்டி முனியே, உனக்கு மானாமதுரை பிச்சை கட்டுல சேவை கட்டுடா.
பாண்டி முனியையா
மதுரை நல்ல மாநகரா மாநகரா மானா மதுரை சேவை கட்டா பாண்டி சேவை கட்டா. கருப்பாயூருணி எல்லையில அந்த மேல மலைய விட்டு வந்த சாமிடா டேய்.
ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா நீ ஓடி வாடா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா உன் சல்லடமா அந்த சல்லடமாடா டேய்.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பூ சல்லடமா சல்லடமா.
ஏய் விட்றா ஆறா. ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா உன் சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சல்லடமா.
கொஞ்ச வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு முல்ல பூவு சல்லடமா சாமி சல்லடமா உன் சல்லடமா.
ஓடி வாடா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா ஆடி வாடா நீ ஆடி வாடா இங்கே ஓடி வாடா.
குதிச்சு வைக்கும் கால்களுக்கு மல்லிகைப்பூ சல்லடமா கருப்பேன் சல்லடமா டேய் வாடாடே.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சிப்புவு சல்லடமா கருப்பு சல்லடமா.
அங்கே மதுரை மொட்டை கோபுரம் முடியாண்டிய டேய். ஆனா மதுரை தல்லா குல ரோட்டு மேல நீ படுத்துறங்கு ஏன் சாமி டே.
வாடா கருப்பு
மதுரை மொட்டை கோபுரம் முடியாண்டிய என் தீர்த்தக்கராக்கு
முனியையா இங்கடா வாடா.
களிச்சேரி கம்மாயடா என் உடமரத்துக்காரன் வந்து நேரமாச்சுடா. களியேறி கம்மாயடா கம்மாயடா உனக்கு ஈச்சமத்தில படுக்க உன் தங்கச்சிக்கு உருவம் இல்லடா. வாராண்டா ஓட்டி வாராண்டா எங்க கருப்பு வரம் தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு வரம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு. டேய்
ஓடி வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
சொன்ன சொல்லும் மாறாத சொல்வாக்கு தப்பாதுராமே.
சொல்லு மாறாத சொல்வாக்கு தப்பாதி.
கேட்ட வரம் தந்துருவேன். இந்த மலையாள நாடை விட்டு வந்த செல்ல மகனை வந்துட்டானா டேய்.
மலையாள நாட்டை விட்டு ஐயா நாட்டை விட்டு ஓடி வாடா ஓடி வாடா நீ ஓடி வாடா கருப்பு.